அவிநாசியை சேர்ந்த ridhanya வரதட்சணை கொடுமையால உயிரை மாய்த்து கொண்ட அதிர்ச்சி மறைகிறதுக்குள்ள இன்னொரு கொடூர சம்பவம் வேலூர்ல நடந்திருக்கு. மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிற police அதிகாரியே வரதட்சணை கேட்டு தன் வீட்டுக்கு வாழ வந்த பொண்ண மாடியிலிருந்து தள்ளிவிட்டு கொலை பண்ண பார்த்திருக்காங்க.
கல்யாணம் 2 வருஷம் ஆகுது. எனக்கு அந்த கொடுமையெல்லாம் செஞ்சிருக்காரு. காசு வேணும் எனக்குன்னு சொல்லி அடி வந்து அடிச்சாங்க. ரொம்ப கொடுமை. சாப்பாடு கூட சரியா போடுறது இல்ல. அடி சரமாரி அடி ராடு அடி அடிச்சாங்க. எனக்கு மாடியில இருந்து கீழே தள்ளி விட்டுட்டாங்க.
vellore மாவட்டம் சதுப்பேரி முல்லை நகரை சேர்ந்த பாபா காவல்துறையில உதவி ஆய்வாளரா இருந்து வராரு. பாபாவோட மகன் காஜா ரஃபீக்கிற்கும் ராணிப்பேட்டையை சேர்ந்த கூலி தொழிலாளியான அப்துல் கலாம்ங்கிறவரோட நர்கீஸ் என்ற பெண்ணுக்கும் கடந்த 2023வது வருஷம் திருமணம் பண்ணி வச்சிருக்காங்க. திருமணமான முதல் நாள்ல இருந்தே நர்கீஸ அவரோட மாமனாரான பாபாவும் மாமியார், அதாவது பாபாவோட மூணாவது மனைவியான ஷக்கீலாவும் வரதட்சணை கேட்டு துன்புறுத்தி இருக்கிறதா சொல்லப்படுது. திருமணத்துல 30 சவரன் நகையும் திருமண செலவா 10 லட்சமும் பைக் வாங்க 1.5 லட்சமும் வரதட்சணையா வாங்கி இருக்காங்க பாபா குடும்பத்தார். இது பத்தாதுன்னு மேலும் 10 லட்சம் பணமும் வீட்டையும் எழுதி கேட்டு நர்கீஸ பாபாவும் ஷக்கீலாவும் கணவரான காஜா ரஃபீக்கும் அடிச்சு கொடுமை பண்ணியிருக்காங்க. இந்த வரதட்சணை கொடுமை அளவுக்கு மீறி போக தன்னோட எஸ்ஐ அப்பாவான பாபாவோட தூண்டுதலால மனைவியும் கூட பார்க்காம நர்கீஸ மொட்டை மாடியிலிருந்து கீழே தள்ளி கொலை பண்ண பார்த்திருக்கிறாரு காஜா ரஃபீக்.
கல்யாணம் 2 வருஷம் ஆகுது. எனக்கு அந்த கொடுமையெல்லாம் செஞ்சிருக்காரு. வீட்டுல ஒரு நாள் கூட நான் சந்தோஷமா இருக்கல. வரதட்சணை காசு வேணும், நகை கொடுக்க நகை கொடுக்க கல்யாணம் அவ்வளோ செஞ்சும் உங்க வீட்டை எழுதி பத்திரம் வாங்கிட்டு வா, 10 லட்ச ரூபா காசு வேணும் எனக்குன்னு சொல்லி அடி வந்து அடிச்சாங்க. ரொம்ப கொடுமை. சாப்பாடு கூட சரியா போடுறது இல்ல.
யாரு செய்யறது இதெல்லாம்?
எங்க மாமியார் அதுக்கு துணை எங்க மாமியார் என் வீட்டுக்காரர்.
உங்க வீட்டுக்காரர் என்ன சொல்றாரு?
அவங்க பேச்சுதான் கேட்டு வீட்டுல இருந்து குடும்பத்தை தண்ணி குடிக்க வச்சுட்டு vellore சட்டப்பேரி முல்லை நகர்ல தண்ணி குடிக்க வச்சோம். 5 நிமிஷம் அடி சரமாரி அடி ராடு அடி அடிச்சாங்க. நான் அவர்கிட்ட கேட்டு சொல்லுங்க அப்படின்னு கேட்டு எனக்கு மாடியில இருந்து தள்ளி விட்டுட்டாங்க.
police குடும்பம் பண்ண கொடுமையால எலும்பு முறிவு ஏற்பட்டு தண்டுவடம் பாதிக்கப்பட்டு ஆபத்தான நிலையில இருக்க நர்கீஸ் தொடர்ந்து சிகிச்சையில இருந்துட்டு வராங்க.
இது வரைக்கும் என்னை என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்கல. போயிட்டு நான் 2 மாசமா தெரிஞ்சுன்னு இருக்கேன். வலியால எனக்கு ஒரே ஒரு வார்த்தை கேட்கல. ஒதுக்கிட்டாங்க, ஒரு போன் பண்ணல. நாங்க பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க. எங்க அப்பா அம்மா அங்கங்க கடன் வாங்கி கஷ்டப்பட்டு இருக்காங்க. எங்களுக்கு என்னன்னு கேள்வி கேட்கல. நான் அரியூர்ல நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க வந்து என்ன வந்து எங்க வீட்டுல வந்து வாங்கிட்டு போனாங்க. வீரம்மா இன்ஸ்பெக்டர் அவங்க வாங்கிட்டு போய் ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை.
மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிற போலீசாரே இப்படி கொடுமையான குற்றத்தை செஞ்சு இருக்கிறதால அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா?